உலகம் பூரா போய் தேடினாலும் என்ன மாதிரி மனைவி கிடைக்க மாட்டா.
எனக்கு என்ன பைத்தியமாடி புடிச்சிருக்கு, மறுபடியும் உன்ன மாதிரியே தேட.
உடனே கல்யாணம் பண்றோம், டக்குன்னு ரேஷன் கார்டு வாங்குறோம், ரேஷன் கடை போறோம், 3000 வாங்கி ஆளுக்கு பாதி பிரிக்கிறோம், சட்டுன்னு டைவர்ஸ் பண்றோம். ஓகேவா குமுதா?
தைக்கும் சித்திரைக்கும் என்ன வித்தியாசம்?
தை மாசம் நான் சூரியனுக்கு பொங்கல் வைப்போம், சித்திரை மாசம் சூரியன் நம்மளை பொங்க வைக்கும். பொண்டாட்டிக்கு பயந்துகிட்டு வாழ்றது கஷ்டம் இல்ல, வேற என்ன கஷ்டம்? பொண்டாட்டிக்கு பயந்துகிட்டு பயப்படாத மாதிரியே நடிக்கிறது தாண்டா ரொம்ப கஷ்டம். நான் கார் புக் பண்ணி எங்க அம்மா வீட்டுக்கு போய்க்கிறேன்.
என்ன குமுதா?
3000 ரூபாய் பொங்கல் பணம் வாங்கிட்டு பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. ஏங்க சமயக்காரியை நிறுத்திட்டு நீ நானே சமைக்கிறேன், எனக்கு மாசம் எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க?
உனக்கு எதுக்குமா சம்பளம்? நீ சமைக்க ஆரம்பிச்சிட்டனா என் இன்சூரன்ஸ் பணம் மொத்தமும் உனக்கு.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
செல்லம், உனக்கு பொங்கலுக்கு சேலை எடுத்து தரவா இல்ல சுடிதார் எடுத்து தரவா? உங்களுக்கு எது துவைக்க ஈஸியா இருக்கோ அதையே எடுத்து கொடுங்க.
கிச்சன்ல என்ன பேண்ட்ரா குத்தா?
அடுப்புல வச்ச பாலும் மனைவியும் ஒண்ணுதாங்க. கண் சிமிட்ட நேரத்துல கவனிக்கலன்னா பொங்கிடுவாங்க.
ஏன் பேபி சோகமா இருக்க?
என் ஃப்ரெண்ட் இந்தாடா பொங்கல் சாப்பிடுன்னு ஒரு பாக்ஸை கொடுத்தான். திறந்து பார்த்தா பாக்ஸ் காலியா இருந்துச்சு.
என்னடா
பொங்கலை காணோம்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொல்றான், இதான்டா காணும் பொங்கல்னு சொல்லிட்டு போறான்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
வாழ்க்கையில அப்பா அம்மாக்கு என்ன வித்தியாசம்?
வாழ்க்கையில தியாகம் செய்பவர் அப்பா, வாழ்க்கையே தியாகம் செய்பவர் அம்மா.